யாழ் ஏழாலை மத்தியை பிறப்பிடமாகவும் இணுவில் தெற்கை வதிவிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட மனோரஞ்சிதமலர் இளம்பூரணன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 9ஆம் திகதி புதன்கிழமையன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சரவணமுத்து அருளம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை தங்கச்சி பிள்ளை தம்பதிகளின் அன்பு மருமகளும், இளம்பூரணன் பாலச்சந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், மனோரஞ்சன், ஜெயச்சந்திரா, சுபாஷ் சந்திரா, ரவிச்சந்திரா, சரத்சந்திரா, சங்கீதா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சுமதி, மீனலோஷினி, கரண்யா ஆகியோரின் அன்பு மாமியாரும், யோகமலர் கிளி, யோகலிங்கம், நித்யானந்தம் செட்டி, ஆனந்தராசா ஆசைக்கிளி, காலம் சென்ற யோகராணி சித்தா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சாரதா தேவி மற்றும் இளமுருகன் மணி, மனோன்மணி, சத்யேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், ஆதிரன், அபிதன், அபூர்வன், ஏஞ்சல், எமிலி ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தற்போது நாட்டில் நடைபெறும் கொரோனா பெருந்தொற்று காரணமாக அனைவரினதும் நலனை கருத்தில் கொண்டு பூதவுடல் இறுதிச் சடங்கு மண்டபத்தில் பார்வைக்காக வைக்கப்பட மாட்டாது. இறுதிக்கிரியையில் கலந்து கொள்ள விரும்புகின்றவர்களுக்காக தாயாரின் உடல் கல்லறைக்கென ஒதுக்கப்பட்ட இடத்துக்கு அருகாமையில் அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் வாகனத்தில் அமர்ந்தவாறே கீழே இறங்காமல் ஒரு நிமிடம் தாயாரின் உடலை பார்த்துவிட்டு செல்லலாம். இவ்வாறு பார்க்க விரும்புகின்றவர்கள் பிற்பகல் 1:45 மணிக்கு வருகை தரவும். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு கணவர் பாலச்சந்திரன் 00141 65 00 14 91. மகன் சுபாஷ் 00141 64 00 34 42. மகன் சரத் 00141 69 18 10 28. யாழ் ஏழாலை மத்தியை பிறப்பிடமாகவும் இணுவில் தெற்கை வதிவிடமாகவும் கனடாவை வசிப்பிடமாகவும் கொண்ட மனோரஞ்சிதமலர் இளம்பூரணன் அவர்களுடைய குடும்பத்தாருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.